இந்த உலகத்தில் ஒரு நோக்கத்தோட கடவுள் நம்ம வச்சிருக்கிறார். ஏதோ பணம் சம்பாதிக்கணும், வீடுகளை கட்டணும், வசதியாக வாழணும், அப்படிப்பட்ட நோக்கத்தோடு கடவுள் நம்மை படைக்கவில்லை. இப்படிப்பட்ட அறியாமையில் வாழுகின்ற, இருளில் வாழுகின்ற, அந்தகாரத்தில் இருக்கின்ற ஜனங்களுக்கு தேவ ஒளியை காட்ட வேண்டும். அதை ஆண்டவர் நம்மிலே எதிர்பார்க்கிறார், நம்மிலே எதிர்பார்க்கிறார். நம் அனைவரையும் அப்படிப்பட்ட தேவ பணிக்கு, தேவ பணிக்கு ஒன்றும் இல்லைன்னா அந்த மக்களுக்காக கனிவோடு ஜெபிக்கணும், கனிவோடு ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், கருத்தோட கருத்தோட அந்த மக்களுக்கு ஏதாயிலும் நான் செய்யணுமேன்னு சொல்லி யோசிக்கணும். அநேக வாலிபர்கள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு நேரில் போகிறாங்க, டாக்டர்ஸ் போகிறாங்க. சிலர் ஒரு மாதமாவது அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் போய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வர்றாங்க. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையே அந்த மக்களுக்காக அர்ப்பணித்து அவங்க புறப்பட்டு போகிறாங்க. உலகம் முழுவதும் நடக்கிற தலை சிறந்த பணி மிஷினரி பணி, தேவனுடைய பணி. அறியாமையின் மக்களை அறிவுக்குள் கொண்டு வர, இருளுக்குள் இருக்கும் மக்களை வெளிச்சத்திற்குள் கொண்டு வர ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார்.